ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. சங்கர சம்ஹிதை சிவரகசிய கண்டத்தில் வீரமாகேந்திர காண்டம். அதில் 1. வீரபாகு கந்தமாதனத்திற்குச் செல்லுதல். அசுரர்களின் விருத்தாந்தங்களையெல்லாம் பிரகஸ்பதி தேவர் வாயிலாக கேட்டறிந்த முருகப்பெருமான் பிரம்மா விஷ்ணு முதலான சகல தேவர்களையும் நோக்கி, நீங்கள் இனிமேல் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். அந்த சூரபத்மனை அவனுடைய உற்றார் உறவினர்களோடு அழித்து உங்களுடைய பதவிகளையும் நானே மீட்டுத் தருகிறேன். அதற்காக அவனுடைய பலாபலன்கள் நல்லது கெட்டது இவற்றை நாம் சரிவர அறிந்து கொள்வதற்காக நம்மிடையே ரகசியங்களை நன்கு உணர்ந்தவனும் சாமர்த்தியசாலியாகிய ஒரு தூதுவனை அனுப்ப வேண்டும். அதற்கேற்ற தகுதி வாய்ந்த தூதனாக நாம் இங்கிருந்து யாரை அனுப்புவது என்று வினவினார். உடனே தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த காரியத்திற்கு வீரபாகுவையே அனுப்புவது என்று முடிவு செய்து அதற்கான சம்மதத்தையும் முருகப்பெருமானிடமிருந்து பெற்று கொண்டார்கள். பிறகு அவர்கள் வீரபாகுவை நோக்கி, வீரம் செறிந்த வீரபாகுவே, நீ தேவர்களின் நன்மையைக் கருதி இப்போதே இங்கிருந்து புறப்பட்டு சூரபத்மனின் நகரத்திற்குச் சென்று அவனை பற்றிய விவரங்கள் அனைத்தையும் மிக தெளிவாக விசாரித்து தெரிந்து கொண்டு விரைவில் இங்கே திரும்பி வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். கந்த பெருமானும் அவனை நோக்கி, வீரபாகு, நீ சூரபத்மனிடம் சென்று, அடே சூரனே, நீ மரியாதையாக உன் பிடிவாதத்தை தளர்த்தி கொண்டு ஜெயந்தன் முதலான தேவர்களை சிறையிலிருந்து விடுதலை செய்து அவர்களை பாதுகாத்தபடியே உன் நகரத்திற்கு வாழ்ந்து வா. இல்லை என்றால் நான் விரைவில் படைகளோடு இங்கு வந்து தம்பிகளோடு மைந்தர்களோடும் கூடிய உன்னை கொன்று விடுவேன். இது முருகப்பெருமானின் ஆக்ஞையாகும் என்று சொல். அதற்கு அவன் என்ன பதில் அளிக்கிறான், அவனுடைய எண்ணம் என்ன என்பதை நீ அறிந்து கொண்டு எங்களிடம் சொல்ல வேண்டும் என்றார். வீரபாகுவும் பெரும் மகிழ்ச்சியோடு அதற்கு சம்மதித்து முருகப்பெருமானை வணங்கி விடை பெற்று கொண்டு சூரபத்மனின் நகரத்தை நோக்கி உடனடியாக புறப்பட்டுச் சென்றான்.
அவன் மலைகளில் அதி மேன்மையான கந்தமாதனம் என்னும் மலையின் மேல் ஏறி நின்று கொண்டு பிரம்மாண்டத்தின் சுவர் வரையிலும் கோர வடிவத்தைக் கண்டு பயங்கரமான தோற்றத்தில் மிகப்பெரிய உருவமாக வளர்ந்து பெருகி அங்கிருந்தபடியே சூரபத்மனுடைய அதியற்புத அழகு வாய்ந்த நகரத்தைப் பார்வையிட்டான். அநேக அசுரர்களாலும் அநேக கோபுரங்களினாலும் அலங்கரிக்கப்பட்ட அநேக மண்டபங்களினாலும் 8 உபநகரங்களைக் கொண்டும் விளங்கி வரும் அந்த நகரத்தை உலகத்தில் உள்ள கடல்கள், மலைகள், கண்கவர் தேசங்கள் ஆகியவற்றையும் பார்வையிட்டு வியந்த வீரபாகு, அசுரகுலப் பெருமக்களோடு நிறைந்திருக்கும் இந்த பிரம்மாண்டமான பட்டினத்தை நான் என்னுடைய இந்த பெரிய பயங்கரமான வடிவத்தோடு என் உள்ளங்கையிலேயே அடக்கும்படியாக செய்து செக்கு எள்ளை அரைப்பது போல் என் கையில் பிடித்து அழிக்கப் போகிறேன் என்று தனக்குள் நினைத்து கொண்டான். பிறகு அவன், அடே, அப்படி செய்யக்கூடாது. அதனால் இங்கு சிறைப்பட்டிருக்கும் சகல தேவர்களும் அசுரர்களோடு சேர்ந்து நாசமடைந்து விடுவார்களே என்றும் எண்ணினான். இம்மாதிரியான யோசனைகளில் மூழ்கியிருந்த வீரபாகு அங்கிருந்தவாறே பல அட்டகாசங்களையும் புரிந்தான். அவனுடைய அட்டகாச அமர்க்களங்களை தாங்க முடியாத அந்த கந்தமாதனம் என்கிற மலையானது அப்படியே கீழ்நோக்கி தாழ்ந்து பூமியில் அமிழ்ந்து போய்விட்டது. அச்சமயம் அந்த மலையின் குகையில் தங்கியிருந்த தாரகாசுரனின் அசுர சேனா வீரர்கள் அனைவரும் பூமியின் கீழ் புதையுண்டு இறந்து போய் விட்டார்கள். அதன் பிறகு வீரபாகு முருகப்பெருமானை மனதில் எண்ணி வணங்கியபடியே ஒரு வினாடி நேரத்திற்குள் அதி துரிதமாக கடலை தாண்டி விட்டான். அவன் கடலை தாண்டுவதற்காக தன் கால்களை மேல் நோக்கி தூக்கியவுடனேயே பூமியில் அழுந்திக் கிடந்த அந்த மலை சட்டென்று பழையபடியே உயர்ந்தோங்கி கம்பீரமாக நின்றது. வீரபாகு வெகு அமர்க்களமாக ஆகாய வெளியில் பறந்து செல்லும்போது அந்த மலைகளும் காற்றில் பஞ்சுப் பொதிகள் பறப்பதைப் போல் அவனை பின்தொடர்ந்து பறந்து சென்றன. அச்சமயத்தில் சமுத்திரங்களில் பெருவாரியாக அலைகள் கிளர்ந்தெழுந்து கொந்தளித்து குமுறின. அவன் துரிதமாக பறந்து செல்லும்போது உண்டாக்கிய காற்றினால் வடவாக்கினியும் அணைந்தது. இப்படியாகவே வீரபாகு செல்லும் வழியில் இடைப்பட்ட மேகம், சூரியன் ஆகிய அனைத்தும் அவனுடைய துரித கதியால் சுழன்று தடுமாறின. இப்படியாக வீரபாகு யாளிமுகன் என்கிற அசுரனுடைய இலங்கைப்பட்டினத்தை அடைந்தபோது அந்த அசுரனுடைய வீர சேனாபதியாகிய வீரசிங்கன் என்பவன் ஆகாய மார்க்கமாகச் செல்லும் வீரபாகுவை பார்த்து விட்டான். உடனே அவன் 500 வாகினி சேனைகளோடு தன் நகரத்திற்கு வெளியே விரைந்து வந்து, அடே, நீ யார்? இப்படி வேகமாக எங்கே சென்று கொண்டிருக்கிறாய் என்று கேட்டான். அதற்கு வீரபாகு, நான் தான் வீரபாகு என்பவன். இப்போது நான் சூரபத்மனின் இருப்பிடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன். என்னை உன்னால் என்ன செய்துவிட முடியும் என்று வீராப்பாக பேசி அந்த சேனா வீரனின் அருகில் நெருங்கிச் சென்றான். உடனே வீரபாகுவின் மீது அந்த அசுர வீரன் சரமாரியாக அம்புகளைப் பொழிந்தான். அவனுடைய சேனா வீரர்கள் அனைவரும் பெருத்த ஆரவாரம் செய்து கூக்குரலிட்டார்கள். அதைக் கண்டதும் வீரபாகு தன்னுடைய கத்தியை எடுத்து 100 வாகினி எண்ணிக்கை கொண்ட அந்த அசுர வீரர்களை வெட்டி வீழ்த்தினான். அதை பார்த்து பயந்த மற்ற அசுரர்கள் அனைவரும் அங்கிருந்து ஓடிச் சென்று விட்டார்கள். வீரசிங்கனோ தானே நேரில் வந்து வீரபாகுவின் உடலை நோக்கி சூலத்தையும் வஜ்ராயுதத்தையும் வீசி எறிந்தான். மிகுந்த பராக்கிரமம் வாய்ந்த வீரபாகுவோ அந்த இரண்டு ஆயுதங்களையும் தன் கையிலிருந்து கத்தியினாலேயே உடைத்து போட்டான். மேலும் அந்த வீரசிங்கனுடைய தலையையும் இரு கரங்களையும் வெட்டி தள்ளினான். இப்படியாக ஆகாயத்தில் இருந்த வண்ணமே ஏராளமான அசுரர்களைக் கொன்று குவித்த வீரபாகு அதன் பிறகு இலங்கை பட்டினத்தின் மீது தொப்பென்று வேகமாக குதித்து நின்றான். அவன் அப்படி வேகமாக குதித்த அதிர்ச்சியில் அந்த பட்டினம் பூமியில் அழுந்தி புதைந்து விட்டது. அதனால் பற்பல அசுரர்கள் மாண்டு மடிந்து விட்டார்கள். சிலருக்கு கை கால்கள் முறிந்தன. சிலரை திமிங்கலம் முதலான மீன் இனங்கள் இழுத்து கொண்டு சென்றன. அப்போது யாளிமுகனின் குமாரனான அதிவீரன் வெகுண்டெழுந்தவனாக யுத்தம் புரிய வெளியே வந்தான். அவனுடைய சேனா வீரர்கள் அதிக கோபாவேசத்தோடு வீரபாகுவின் மீது பாணசரங்களை பொழியலானார்கள். வீரபாகுவோ அந்த பாணங்களையெல்லாம் சின்னாபின்னப்படுத்தி அவர்களில் பலரையும் கொன்று குவித்தான். அதைக் கண்ட அதிவீரன் தன்னிடமிருந்த சக்தியாயுதத்தை எடுத்து வீரபாகுவின் மீது வீசி எறிந்தான்.
வீரபாகுவும் அந்த ஆயுதத்தை தன் கத்தி முனையினாலேயே உடைத்து விட்டான். அதிவீரன் மீண்டும் ஒரு வலுவான கதையை எடுத்து வீரபாகுவின் உடலை நோக்கி வீசி எறிந்தான். அந்த கதாயுதம் வீரபாகுவின் மார்பில் பட்டு தெறித்து சுக்கு நூறாக உடைந்து சிதறியது. அதிவீரன் பின்னும் அஞ்சாமல் ஒரு சூலத்தை எடுத்து அவன் மீது வீசினான். அந்த சூலத்தையும் தன் கையினால் பொடி பொடியாக்கி விட்டான் வீரபாகு. அதன் பிறகு அதிவீரன் தனக்கு பிரம்மதேவனால் கொடுக்கப்பட்ட ஒளி பொருந்திய கத்தியை எடுத்து இப்படியும் அப்படியுமாக சுழற்றியபடியே வீரபாகுவிடம் போர் புரியலானான். இருவருக்கும் மும்முரமாக வாட்போர் நடந்தது. இறுதியில் வீரபாகு தன்னுடைய கூர்மையான கத்தியினால் அவனுடைய இரு கைகளையும் தலையையும் எளிதில் வெட்டி எறிந்தான். இப்படியாக அந்த இலங்கை பட்டினத்திலுள்ள சகல அசுரர்களையும் கொன்று குவித்துவிட்டு பலவிதமான அட்டகாசங்களையும் புரிந்த வண்ணம் வீரபாகு ஆகாயத்திற்கு விரைந்து வந்தான். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.